Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பு பிரகாஷ் யூடியூப் சேனல் மூலியமாய் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு தெரியும், செல்போன் விழிப்புணர்வு பற்றி துண்டு பிரதி எழுதினது. இந்த வீடியோ மூலியமாய் அதை நான் வாசிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் பயனுள்ளதா இருக்கும் என்று நம்புகிறேன். cellphoneawareness, கைபேசி விழிப்புணர்வு பிரதி, எழும்பி பிரகாசி, arise and shine. Cellphone கையளவு உள்ள கருவிதான், ஆனால் ஒரு மனிதனையே ஆளக்கூடியது. செல்போன் மூலமாய் குடும்பங்கள், உறவுகள் இணைந்த காலம் போய் செல்போன் மூலமாய் குடும்பங்கள் பிரிந்த காலத்தில் உள்ளோம். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று வேதத்தில் உள்ளது. மனிதனையே மிஞ்சி விடுகிறது இந்த செல்போன். அநேக குடும்பங்கள் பல காரியத்தினால், பணத்தினால், தேவையில்லாத உறவினால், பொருளாதாரத்தினால், ஏற்றத்தாழ்வினால் பிரிந்தது உண்டு. ஆனால் இந்த லிஸ்டில் செல்போன் அதிகமான முக்கிய பங்கில் உள்ளது. ஒரே வீட்டில் ஒரே அறையில் இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும் ஆளுக்கு ஒரு மூலையில் செல்போன் வைத்துக் கொண்டு பிரிந்து போய் இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் சரியான பேச்சுவார்த்தையோ சரியான உபசரிப்போ இல்லை. பிள்ளைகளும் உடன் பிறந்த அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி இடையே நல்ல ஒரு பாசமோ ஒரு ஒற்றுமையோ சந்தோஷமோ இல்லாமல் நீ யாரோ நான் யாரோ போல் இருக்கும் அநேக குடும்பங்கள் உண்டு. அதுவே நிதர்சனமான உண்மை. ஏதோ பேருக்கு வீட்டில் இருப்பது போல் இருக்கிறார்கள். கண் திறந்து நாட்களை தொடங்கி கண்மூடி படுக்கைக்கு செல்லும் வரை இந்த செல்போன் தான் ஆளுகிறது. முழு உரிமையையும் குடும்பத்தில் அது பெற்றிருக்கிறது. செல்போனில் மூழ்கி இருக்கிற பெரியோர்கள் பேர பிள்ளைகளோடு கதை சொல்லி நல்ல பழக்கங்களை சொல்லி தருவதற்கு கூட நேரமில்லை. குடும்பத்துக்குள் அன்பு தணிந்து விடுகிறது. ஐக்கியம் இல்லை, அக்கறை இல்லை, சண்டையும் சங்கடங்களுமே மிச்சம். பிரிவு ஒன்று உண்டு. இன்று உங்களோடு இருப்பவர்கள் நாளை இல்லாமல் போகலாம். யாருடைய உயிரும் யார் கையிலும் இல்லை. மரணம் வயதானவர்களுக்கு மட்டும் வரக்கூடியது இல்லை. பெற்றோர்கள் கண்முன்னே பிள்ளைகளும் கணவர் கண்முன்னே மனைவியும் மரிக்கிற காலத்தில் உள்ளோம். இன்று உங்களுக்கென்று குடும்பமோ அண்ணா அப்பாவோ உடன் பிறந்தவர்களோ இருப்பார்களானால் அவர்களோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மரணம் தான் பிரிக்க வேண்டுமே தவிர செல்போன் அல்ல. இதை நீங்கள் நன்கு அறிய வேண்டும். செல்போன் அநேக குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. மனைவி, கணவர், பெற்றோர், பிள்ளைகள் அருமை தெரியாமல் பிரிந்தவர்களும் உண்டு, இறந்தவர்களும் இங்கு உண்டு. இன்று அநேக குடும்பத்தில் செல்போனால தான் சண்டை ஏற்படுகிறது. செல்போன் குடும்பங்களின் உறவுகளை இழக்க வைத்திருக்கிறது. குடிகாரர்கள் கூட எதையோ இழந்ததினால்தான் குடிக்கு அடிமையாகிறார்கள். செல்போன் மோகம் அடிமையான பிறகு இழக்க வைக்கிறது. என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, நிம்மதியா விடுங்கன்னு சொல்லி தனிமையை தேட வைக்கிறது. அநேக பாவங்களை தவறுகளை தூண்ட வைக்கிறது. கூட இருப்பவர்களோடு பேச வைக்கிறது இல்லை, ஆனால் அதில் மற்றவர்கள் பேசும்போது அவர்களை ரசிக்க வைக்கிறது. தேவையில்லாத உறவுகள், தொடர்புகள், பிரிவினைகள், கணவனுக்கு விரோதமாய் மனைவிக்கு விரோதமாய் துரோகங்கள் உருவாகிறது.
செல்போனில் இன்னொரு ஆணிடமோ பெண்ணிடமோ பேசி பழகும் போது கொஞ்சம் உங்களை நம்பி இருக்கிற கணவன் அல்லது மனைவியை, பிள்ளைகளை நினைத்து பாருங்கள். குடும்பத்தை விட்டு பிரிய வைக்கிற செல்போன் நம்மை படைத்த கடவுளிடம் மட்டும் நெருங்க வைக்குமா என்ன? குடும்பம் இருந்தும் தனிமையை தேடினோம் என்றால் நாளை நாம் குடும்பத்தில் அன்பையோ பாசத்தையோ எதிர்பார்க்கும் போது தனித்து விடப்படுவோம். ஐயோ, எத்தனை வேதனை! இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான் அருமை தெரியும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், நாம் இல்லாத போது மற்றவர்களுக்கு அருமை தெரிகிறதோ இல்லையோ, நமக்கு அப்போதுதான் பிள்ளைகள், மனைவி, கணவன், பெற்றோர் அருமை தெரியும். அவர்களோடு பேச முடியாமல், தொட முடியாமல், பேர பிள்ளைகளோடு நினைத்தாலும் விளையாட முடியாது. நம்மையே நினைத்து கொண்டு மனைவி அல்லது கணவனிடத்திலோ நெருங்கவோ ஆறுதல் கூட கூற முடியாமல் தவிப்பது. குடும்பத்தின் அருமை அப்போதுதான் தெரியும். இருக்கும் வரை தயவு செய்து குடும்பத்தோடு வாழுங்கள். இருக்கும் வரை அல்ல, இறக்கும் வரை உயிர் இல்லாத பொருளுக்கு அல்ல, உயிர் உள்ளவர்களை நேசித்து மதித்து உண்மையா இருப்போம். குறிப்பு: பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி கொடுப்பதை நிறுத்துங்கள். அடிமையானவர்களுக்காக செபியுங்கள். கர்த்தர் உங்க குடும்பங்களிலே பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இது அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கட்டும். ஆமென்.